எரிமலை எப்படி பொறுக்கும்?
ஏன் இவருக்கு என்ன மூலமா?
ஏ தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏ சந்தன குடத்து மானி ஏ சந்திச்ச அழகத்தேனே மகராசி மல்லிய பூவு கொஞ்சம் ஐத்த போடுங்க. தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
மனசு தவிக்குது. என் முண்டை வேட்டி ஒழுங்கா கட்டு.
யோ இந்தாயா, யோ யோ, உன் கோமணம் வந்துருச்சு.
மாமரத்து பூவெடுத்து நீ பொத்தலி முண்டை லூசு முண்டை.
எதை போத்த?
உனக்கு என்ன அதெல்லாம் உன் புருஷன்ட்ட வச்சுக்க, உன் புருஷன்ட்ட வச்சுக்க.
அண்ணே அண்ணே
செவரொட்டிய தலைக்கு கீத்து கீத்தா என்ன
ஏ உன் மானம் போயிரு, கீழே பாருங்க. அட கீழே குனிஞ்சு பாரியா.
அண்ணே, என்ன கீழே தட்டி தொங்குது?
கொத்தோடு குழலாடு ஆடு ஆடு.
காத்துல ஆடிக்கிட்டு தான் இருக்கு.
காதல் வைபோகமே பாடும் நன்னாளிலே வானில் உருவலமா
ஆத்தாடி,
கோலமா ஜோடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுது.
சோடிகளி. உன் குண்டிய கடிச்சு வச்சிருக்கேன்
இதுக்கு ஒரு பேம்பர்ஸ் வாங்கி மாட்டிட்டு வர வேண்டியது.
என்ன பேம்பர் சொக்கிற அளவுக்கா இருக்கு?
ஏ பெரிய ஆளுக்கெல்லாம் பேம்பர்ஸ் இருக்குப்பா.
தம்பி.
அண்ணே
கடல் போறேன் அரைஞ்சு விடுவேன்.
எத்தனை மணிக்கு உன்னை வர்ற சொன்னேன்டி, இப்ப எதுக்குடி
குத்துடி குத்து, நங்கு நங்குன்னு குத்துடி.
குத்துங்க ஜமா, குத்துங்க, நல்லா குத்துங்க.
இந்த ஆம்பளையிலே இப்படித்தான்.
அவன் கண்ணை மூடும் போது அவன் மூஞ்சியை பார்த்தாலே யா அந்த மாதிரி இருந்தா குத்துடி குத்து குத்து.
மூஞ்சிருக்கு மூத்த பிள்ளை மாதிரி இல்ல. ஆந்த எம்பிட்டு அழகா இருக்கான், அதை கொண்டு போய் இதோட சேர்க்கிறீங்க.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
விழுக்கம் என்ன சொன்னீங்க?
என்னது?
நீங்களா ஏன்டா கற்பனை பண்ணி என்னென்னமோ சொல்றாங்க? கொத்தா பேசாம இருறான்.
இனிய உளவாக இன்னாத குரல்
ஒரு தேவதை மாதிரி இந்த பொண்ணு வந்தா அவன் தேங்காயை லேசா கடிக்க நினைப்பான்.
ஒரு தேவதை வந்து விட்டா.
ஏய் பிறகு தெரியும் சக்காத்தி மலை
என் அண்ணன் ராதாவை தேடி ஐயோ ஐயோ ஐயோ.
நேத்து ஒரு நாள் தானே அவரை சந்திச்சேன், நீ என்ன அதையே சொல்லி வர முடியா?
வா, சும்மா வா.
போ. எங்க அண்ணன் அடிப்பான்,
வர சொல்றியா? எல்லா பேர்த்தையும் ஏவி விட்டுருவேன்.
எங்க அண்ணன் அடிப்பான்.
ஊரா பேரும் காய்ச்ச பாட்டில் திருறாங்க.
தங்கச்சி
உன்னை வேலிக்கரையில் ஓட்டு அப்படியே உதறிடுவேன் கீரி பிள்ளை கடிச்சது மாதிரி.
தங்கச்சி மச்சான் கூப்பிடுறான். என் மச்சான் கூப்பிடுறான், ஆசையா போமா.
பத்தியா எப்படி மாமா வேலை ஆக்குறேன் பாரு அண்ணே. பரவாயில்ல ப்ரோ, உனக்கு 2 சம்சா சேர்த்து வாங்கி தரேன்.
ஏ மச்சான் கூப்பிடுறான்.
உனக்காக தங்கச்சி ஊர் ஊரா போய் கஷ்டப்படுறேன். இப்படி அந்த ஆளு கூப்பிட்டேனே அந்த ஆள்கிட்ட போக சொல்றீங்க.
ஏய் என்ன கஷ்டப்படுற? 200 முறை ஒட்டு மதுரை வச்சுக்கிட்டு இப்படி பவுடர் போட்டு நக்கிட்டு திர்ற.
என்ன பாஸ்
என்ன என்ன வாசம் இன்னைக்கு அப்படி கிளைமேட் அப்படி, நான் என்ன செய்வேன்?
ஆஹா டேய் மச்சான், நேத்து கூட இப்படி கட்டி பிடிக்கலடா, இன்னைக்கு நல்லா கட்டி பிடிச்சாடா.
டிவி வீட்டில் பெட்ரோல் போட்டால் எப்படா என்ஃபீல்டு ஸ்டார்ட் ஆகும்? நான் இங்கே கட்டி பிடிக்கிறேன், அவன் பாரு குளிர் காயிறான்.
எங்க அண்ணன் பாஸ், எங்க அண்ணன் அதனால அப்படிதான் பண்ணுவான்.
வா வா.
இரியா நீ பிடிச்சி உருவுறதுல எல்லாம் உருவிக்கிட்டு.
இந்த கூட்டம் பூரா இருக்கிறது வந்து நாடகம் பார்க்க இல்லை,
கட்டி பிடிக்கிறத பாக்குறதுக்காண்டி.
உன்னுடைய பழைய அந்த பணியாரம் தான்.
அது என்ன பழைய பணியாரம்?
நீ பேக்கில் வச்சிருக்கல, அதனால தான்.
ஓ, எங்க அப்பத்தாட்டு பணியாரமா?
ஏய் என்னத்த சிந்தாமணி ரோட்டில் அம்ச்சிக்கரையில் அஞ்சலேன் ஒரு பிகரை டா விட்ட போது சோக கதடா டோப்பு.
ஆ,
அட ஒன்றும் இல்லைடா. அது இந்த உலக்கிட்டே புடங்கில அடிச்சு போடுவேன். நீ பாட்டு பற்ற வச்சு தொலைச்சிடாத ப்ரோ.
ஏற்கனவே முத கொட்டகையை தீ பிடிச்சிருக்கு.
அது மூஞ்சிய பாருவேன், அப்படியே கேரளா பள்ளி மாதிரி இருந்தா
அஜித்குமார் சார் மாதிரி இருக்கார்ல. கேரளா பள்ளியா?
சுண்டி இல்லடா அரிநாச்சி மேனே.
என்ன நாமத்தை போட்டு வந்திருக்காரு. யோ இந்தாயா, ஐயோ வச்சு கொளுத்தி விட்றாதையா, நல்லா இருப்பேன். ஐயா ஐயா,
வாங்க ப்ரோ.
முகரைய பாரு, எங்கே உட்காந்து எங்கே உட்காந்து கொளுத்திக்கிட்டு இருக்கீங்க?
எங்க வந்து நோத்தா ஈரில் போடுதுற?
ஆத்தா.
நான் எங்கன மட்டும் உனக்கு என்ன?
இது பப்ளிக் ப்ரோ.
பப்ளிக்ல தான் அப்புறம் வீட்டு அடுப்புக்குள்ளே ஓட முடியும்.
போங்க ப்ரோ, போடா.
ஏய் ஏய் ஏய், ஐயே,
பார்த்தா போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஹலோ ஹலோ, உங்களை எவ்வளோ பெரிய பீம புலின்னு நினைச்சேன். இந்த ஓம புலிக்கு பயந்து நீங்க எப்படி சோதுக்கலாம்?
ஆயிரம் தான் இருந்தாலும் இப்படி எலும்பு உள்ளவங்க தான் எதையும் செஞ்சு வாங்க
என்னது?
பேசாம இருக்கியா? கொளுத்தி விடவா? தீப்பெட்டி கையில வந்துருக்கேன்.
சார்.
ஏய், நீ என்ன கொளுத்துவியா?
பத்தியா உன் நண்டு போந்த காலி பண்ண நினைக்கிறேன்
புகுந்துக்கிட்டு போற.
நீங்க கொளுத்துறது அங்கேயில கொளுத்தி விடுறது, இங்கே எதுக்கா கொளுத்தி விடுற?
சார். வெடி போடுறதுக்கு அப்புறம் இருக்கட்டும்,
என்ன பெரிய மாடு அணைய போற? பெரிய காத்து போன கட்டிட்டு
வேற வழி இல்லைடா. அந்த கையில பத்த மாட்டேங்கிறா.
பேசாம கிழிச்சு விடு, கிழிச்சு விடு. என்னது,
உன் வேலை ஏதோ.
என்ன சொன்னார் அவரு?
இன்னைக்கு தோப்புலதான் மஞ்சனத்தி.
ஏன் வேப்ப மரம் இருக்காதா தோப்புல? தோப்புல போய் மஞ்சளத்து எங்கடா இருந்து போடா.
மஞ்ச நெத்தி பூவு அல பிஞ்சு குருவிகளே.
தோப்புல ஏதுடா மஞ்சளத்து?
தோப்புல எல்லா மரமும் இருக்கும்டா.
தோப்புல எல்லாம்
போடா பேத்தனமா மயிர் மேனே. பெரியவர் கண்டுபிடிச்சிட்டாரு, பெரிய மர நிபுணர்.
ஐயா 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 ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணே அண்ணே, அண்ணங்களா அண்ணங்களா, அண்ணே அடிக்காதீங்கண்ணே, அண்ணே அடிக்காதீங்க,
முத இவ்வளவு முத போலடா.
ஏய்
அண்ணே அவளை அடிக்காதீங்கண்ணே.
உன்னதான் பொத்துறியா நீ? ஏய் என்ன நொன்னன்றா?
உங்களுக்கு அதானே அண்ணே அடிக்காதீங்கண்ணே, அண்ணே அண்ணே அண்ணே
ஏ என்ன நொன்ன? கூட பிறந்து குடல் வந்த நொன்னன்றா? நான் தான் போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஓ உடம்புக்கு இவ்வளோ பெரிய கோபம் வேஸ்ட் ப்ரோ.
அண்ணன்றா?
பொறுமசாமி பொறுமசாமி.
துண்டு ஓட வந்த ஆளு ஓடிட்டாப்புல. ஏன்டா அந்த அக்கபர் ஒருத்தர் நாட்டில் துண்டு கிடைக்காதடா. இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற புடி புடி பிடிச்சுக்க.
அண்ணே உங்க கோமணம் மறுபடியும் வந்துருச்சு.
பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்களுக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாடக்கூடிய மேலச்செல்வ கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடி ஒத்தி மகிழ்விக்கிறார்கள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய என் அன்பு தம்பிகள் தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும், காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும், தம்பி கண்ணா தங்கப்பாண்டி தூங்குறியா, அண்ணன் ஏகநாதர், தம்பி தங்கப்பாண்டி எல்லா சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம்.
அடுத்த பேர் அவனை தெரியல. தொப்புலதான் மஞ்சனத்தி வயிறு இங்க வாடி. அரிப்படுத்த முட்டையா தான் இருப்பா. ஓ டியூட்டியை பாருங்க மேடம், நான் அரைஞ்சூரின் ஜெகலை கட்டி.
உங்க கோமணம் அவன் தான் நான் கட்டி விட நம்பர் தானே பாருங்க.
ஆத்து
அன்று ஒரு காலத்தில் கண்ணன் சேலையை உருவினார், இன்று ஒரு காலத்தில்
நான் எப்படி ஒரு நீ பொத்துப்பா மயிர் மேல.
யோ அது பேமஸ். நீ பேசாம இருயா போத.
தொப்புலதான் மஞ்சனத்தி
தொப்புலதான் மஞ்சனத்தி
கம்மாயில 500 கழுத்தி.
அம்மா இல 500
என்ன கருத்து? ஏய் என்கிட்ட நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
யோ நீ பாரு பாடுற.
இங்க வாடி மயிர் மேல. கம்மாய்க்குள்ள 500 கழுத்தி.
ஏய் என்னடா
ஏ நான் பாடாத பாட்டா நீ பாட போற?
நான் பாடல.
எந்த பாட்டு பாடினாலும் அங்க புரியும்டா.
எந்த இடமா இருந்தாலும் 501 1001 தானே எழுதுவோம். 501 கெளுத்தின்னு பாடுங்க.
நீ போ பேப்பல.
ஐவர் கருத்து
என்ன சொன்னீங்க?
என்னது?
என்ன வார்த்தை சொன்னீங்க? என்னைய பார்த்து
அதுல நீ அடுப்புள்ள தீய பொருத்தி.
என்னது?
அடுப்புல தீய பெருத்து.